ஆஃபீஸ்லேருந்து வரும்போது முகத்தில் தெரிஞ்சிடும், இன்னைக்கு எதுவும் நம்ம கூட நடக்காதுன்னு சொல்லிட்டு. இவருக்கு எதுவுமே நெனப்பு வராதா? நம்ம ஒன்றா இருக்கணும்னு இவருக்கு மனசே தோணாதா? ஃபஸ்ட்டு இருந்த எனர்ஜி நாளாக நாளாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அவர் ரொம்ப அழகு இருந்தாலும் புத்திசாலியும் கூட. இந்த பிரச்சனையால நாளுக்கு நாள் நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருது.
இந்த காரணத்தினால தானே உங்களுக்கு டிஸ்டன்ஸ் அதிகமானது?
ஆமாம் மேம். அவர் இப்போ ரொம்ப கோவப்படுறாரு. யாருக்கிட்டையும் அதிகமாக பேசுறது கூட கிடையாது. நாங்களாம் முன்னெல்லாம் ரூம் ஷேர் பண்ணோம். இப்போ வந்து நத்திங் ஹால்ஸ்.
உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் பத்தி எப்படி தெரிஞ்சது?
ஆமாம் மேம். என்னோட ஃப்ரெண்டு சொல்லியிருந்தா. அவங்களோட கணவருக்கு வாங்கி கொடுத்துருந்தா. நல்ல பலன் அடிச்சது. நானும் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருந்தேன், நம்மளும் வாங்கி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு. அதனால நம்ம வாழ்க்கை வந்து நல்ல ப்ரோக்ரஸ் ஆகும் என்று நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா டைம் ப்ளஸ் ப்ளஸ் எந்த ஆப்ஷன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏஜ் அதிகமானாலும் பழைய காம்பனண்ட் திரும்பி வருது. அதான் கூட ஒரு மசாஜ் கிரீம் கிடைக்குது. இது வந்து அவரோட ப்ராப்ளத்துக்கு ஹெல்ப் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்புறம் உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், மாலை ஆனாவே எங்கள் கணவர் என்னை தேட ஆரம்பிச்சாரு. Everything is extra now. சரி சரி, எல்லாமே எக்ஸ்ட்ரா தான். ரொம்ப வருஷம் கழிச்சு நாங்கள் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுறோம் மேம். இந்த 3 கோம்போ ரொம்ப சூப்பராக இருக்குது. என் கணவர்கிட்ட இருந்து இந்த பழைய எனர்ஜி திரும்ப வந்திருக்கு. 2 வாரத்தில் நல்ல எனர்ஜி, நல்ல ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு. நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறேன்.
அதாவது நீங்க ரிசல்ட்ல சாட்டிஸ்ஃபைடா?
நான் மிகவும் நல்ல முடிவு எடுத்திருக்கேன் மேம்.
முன்பு உங்க ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்தது?
இவர்கள் என்கிட்டே வரமாட்டாங்க. நாங்கள் கல்யாணம் ஆரம்பிச்சம்போது ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தோம். ஆனால் இப்போ அந்த எனர்ஜி வந்து பர்சன் வந்து குறைஞ்சிக்கிட்டே எங்களுக்கு வருது.
ஏதாவது மெடிக்கல் இஷ்யூ இருந்ததா?
இல்லை இல்லை, ஆரம்ப காலத்தில் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். வயசு அதிகமாகும்போது வீக்னஸ் வரும்போது மக்கள் சொல்கிறாங்க ஹார்மோன்ஸ் குறையும்.
உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் பத்தி எப்படி தெரிஞ்சது?
என் ஃப்ரெண்டு சொன்னால் எக்ஸ்ட்ரா டைம் 15 கேப்சூலும் எக்ஸ்ட்ரா டைம் ப்ளஸ் ப்ளஸ் 30 கேப்சூலும் இருக்குது. வயது அதிகமானாலும் பழைய எனர்ஜியும் ஜோஸும் அதிகமாக இருக்குது. அதுக்கு கிரீமும் இருக்குது.
இப்போ இவங்கெல்லாம் களைப்படைய மாட்டாங்களே, இப்போ எப்படி இருக்கு?
என் லைஃப் ரொம்ப டேஸ்ட் ஆயிடுச்சு. பழைய சந்தோஷம் மீண்டும் திரும்ப கிடச்சிச்சு. Thanks for extra time.